தேட்டரில் உளவையார்.
பண்ணாட, அது ஔவையார்ரா.
அது யாரு?
அது ஒரு கேள்வி.
கிழவியா?
ஆமாண்டா, முருகர்கிட்டய சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா நெக்கல் பண்ண கேள்விடா.
ஓ அப்படியா?
அப்படிதான் சொல்றாங்க.
ரெண்டு பால் கொடுப்பா.
இவனுங்க நம்ம குப்பத்துக்கு வந்தானுங்க. எங்களுக்கு மூணு பால் போடியா.
ரெண்டு முட்டை கொடுப்பா.
எங்களுக்கு மூணு நல்ல முட்டையா குடியா.
ஏய்
ஏய்
அண்ணா,
என்னடா
நான் இல்லனா நீ இல்ல தெரியுமா?
ஏய்,
இது எப்படிங்க வந்துச்சுன்னு தெரியுமா?
ரிப்பேர் ஆகி வந்திருக்குது.
முன்சாமி அண்ணா இத கொண்டாந்து குத்தாரு.
ஆமா,
நீ இல்ல நான் உடனே நானே ரிப்பேர் பண்ணி குத்தேன், அதான் திரும்பி வந்துச்சு. சம்பளம் கொஞ்சம் போட்டு கொடுண்ணே.
ஏய், உன் வயசுல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், அதான்டா இவ்வளவு பெரிய ஆளே வந்திருக்கேனா.
அது உன் தலையெழுத்து.
உனக்கு தான் முட்டை இறங்காத.
எனக்கு இறங்காதான்.
இந்தாப்பா.
ஜானி, ஜானி, ஆளுங்க டீ கடையில வந்து நான் பசிக்கிட்டு அம்பத்துருக்காங்க.
என்னடா?
ஜானி சீக்கிரம் வா, சீக்கிரம்.
குத்துடா, போடுறா, டேய், போடுறா.
சும்மா சொன்னா கேட்க மாட்டே.
ஏய், யார்கிட்டடா பிலிம் காட்டுறீங்க? ஏய், நசிக்கிடுவேன் ஏய், போடா, டேய்.
ஏய், சும்மா இருடா. ஏய், ஜானி, நல்லதுக்கு இல்ல.
போடா. போடி. ஏய், யாரா ஜானி பேர் சொல்லி கூப்பிடுற? கொன்னு ஜாக்கிரதை. உடாத ஜானி அவனை, உடாத ஜானி அவனை.
போங்கடா போங்கடா.
ஏய், உடாதடா. பிலிம் காட்டுறியா? யார்கிட்ட காட்டுற நீ? ஏய், என்ன பண்ணுவான்?
சதாக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது.
என்ன பண்ணுவான்?
ஏய் சதா என்ன, அவன் அப்பனே வந்தாலும் இங்க இப்படிதான். போ போடா.
போடா. ஏய், போடா டேய்.
ஏய் ஏய்
ஏய்,
What a bad smell. வாடா இங்க.
சொல்லுங்க சார்.
ஜானி வீடு எங்க இருக்கு?
என்னது தலையில வச்ச மாதிரி ஏ ரொட்டி? ஏய், இது அவ ரொட்டி, அவட்ட கொடு. ஜானி இல்ல, ஜானி அண்ணன் கேளு.
ஏ வினோத், என்ன இது?
இவன் சின்ன வயசுல இருந்தே என்னை இடுப்புல தூக்கி வளர்த்த வேலைக்காரன். இவன் கடை வைக்கிறதுக்கே நான் தான் ஃபைனான்ஸ் பண்ணேன். வளர்த்த கடை இல்லையா, மாறல பாயுது.
செருப்பால் அடிப்பேன்.
Thank you brother. நீ காருக்குள்ளரு, நான் போய் ஜானியை பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன ஓப்பனிங்கே சரியில்லையே. ஏய் யூ, ஏ உன்னதாண்டா, வாடா.
நானா
ஜானி அண்ணன் வீடு எங்க இருக்கு?
ஜானி உனக்கு அண்ணனா? கடா மாதிரி இருந்துகிட்டு அண்ணங்கிறியா? தம்பி ஜானி வீடு எதுன்னு கேட்டுன்னு போ.
ஜானி வீட்டுக்கு அட்ரஸ் கேட்டா ஜானி தம்பி வீட்டுக்கு அட்ரஸ் சொல்லிட்டு போறானு. நான் கடான்னு இந்த கழுத குட்டி சொல்லுது. ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, புதையல் எடுத்துங்கிறேன்.
Sorry for the disturbance. இங்க ஜானி தம்பி வீடு எங்க இருக்கு?
ஜானிக்கு எதுடா தம்பி? ஜானி பேரு சொல்லி ஏமாத்தலான்னு வந்திருக்கியா?
நீங்க போய் உட்காருங்க ப்ளீஸ், டென்ஷன் ஆகாதீங்க, கண்டினியூ பண்ணுங்க போங்க.
ஏய் தொழுக்கு கிழிஞ்சிதான்
அடிங்க, ஆனா கைய கழுவிட்டு அடிங்க.
அடிங்க மூஞ்சில என் கைய வைக்க.
ச்சே, இந்த குப்பத்துல பேசினாலே பிரச்சனை ஆயிருது. இனிமே சொல்லாமலே பாஷை தான். என்ன லுங்கிக்குள்ள இவ்வளவு நீள சட்டி போட்டிருக்கான்?
அஞ்சு ஜான் நான் நீ ஜானி. வணக்கம். கோபுரம் மாதா கோயில கைப்புடி பீரோ ட்ரெயினா? ஏது மாதா கோயிலுக்குள்ள ட்ரெயின் போகுதா? கருப்பா சுப்பா மாறா அதெல்லாம் இல்லையா? அப்புறம் தூக்கத்துக்கு எடுத்தீங்க?
கண்டதையும் திருட்டு தூங்குறாங்க. நாஸ்டி ஃபெலோஸ். ஜானி வீடு எங்க இருக்குன்றத நான் எப்படிதான்டா கேக்குறது?
டேய், உனக்கு பேச வருமா?
பேச வருமாவா? நான் நல்லா பாடவே செய்வேன். அந்த மாலையில் தோன்றும் மாணிக்கமா.
ஏண்டா பேச தெரிஞ்சுட்டு ஊமா நடிக்கிறியா? இவ்வளவு தெரியுதே, உனக்கு ஜானி வீடு தெரியாது? போடா போய் கண்டுபிடுடா. போடா போடாங்கிற.
My God, mummy வயிற்றுல இருந்து டெலிவரி ஆன உடனே ஏசி ரூம்ல படுத்தவே நானு. என்னைய கொண்டாந்து இப்படி கருவாடோட கருவாடா காய விட்டுட்டாலே இந்த சந்தியா.
நீ போடா.
ஏன்டா அடிச்ச?
வர்றவன் போறவன் உன்னை அடிப்பான் வாங்கிக்குவ, நான் உன்னை அடிக்கூடாதா?
ஓஹோ, வந்தவன் நீ என்ன அடிச்சிட்ட, அப்ப போறவன் நான் உன்னை அடிக்கலாம்ல?
முடிஞ்சா அடிச்சு போடுறா.
அடடா, ஐயோ சாரிங்க, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கங்க. என்ன இன்னைக்கு எல்லாம் தப்பு தப்பா நடக்குது, தப்பா எடுத்துக்காதீங்க. ஹலோ, ஃபேமிலி டாக்டரா? நான் தான் பேசுறேன். எனக்கு உடனடியா ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணி எனக்கே அனுப்புங்க.
ஏய், யார பார்த்தா ஆம்பளையான்னு கேட்ட?
என்னது ஆம்பளையா? ஐயோ, நான் ஆம்புலன்ஸ் தானங்க சொன்னேன்.
தெரியுமா உனக்கு நான் யார் தெரியுமாடா?
ஐயோ ஐயோ, ஒரு சென்ட் ஃபேக்டரியே வச்சிருக்காருங்களே.
ஏய் பேசாதடா.
அப்பா, வாங்கடா வாங்கடா. டேய் டேய், எத்தனை பேர் வேணாலும் வாங்கடா. டேய், வீரனுக்கு உருததான்டா சாவு. வாங்கடா, பாத்துறான்டா. டேய் வாங்கடா. டேய், ஹலோ வக்கீல் சார், உயில் ரெடி பண்ணிருக்கேன். வாங்க, எத்தனை பேர் வேணாலும் வாங்கடா. அடிச்சு பாருங்களா என்னைய. டேய் நீ அடிடா, டேய் நீ அடிடா, தாத்தா நீ அடி, பாட்டி நீ அடி, ஏ பொம்பளை நீ என்ன? என்னங்கடா டேய், எதிர்பாராம இருக்கும்போது வந்து அடிக்கிறானுங்க, எதிர்பார்க்கும் போது அடிக்காமலே ஓடுறானுங்க. குப்பத்துக்காரனுங்க ரொம்ப குழப்புறானுங்களே.
Stop it. எல்லாத்தையும் நிறுத்துங்க. ஏன், எதுக்காக, ஏன் இப்படி சதா சட்டை போட்டுக்கிறீங்க? இந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? இந்த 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 பாப்பாவுக்கு என்ன தெரியும்? இந்த இந்த தம்பிக்கு என்ன தெரியும்? அட உனக்கு என்ன தெரியும், அவனுக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும்? அட யாருக்குடா தெரியும் ஜானி வீடு எங்க இருக்குன்னு? அத சொல்லி துவங்கலாண்டா குழப்பம் பிடிச்ச குப்பத்து நண்பர்களா. ஐயோ அம்மா, ஐயா ஜானி வீடு எங்க இருக்குன்னு கேட்டதுக்கு இப்படி வீடு கட்டி அடிச்சிட்டாருங்களே. கார்ல வந்து என்ன கதற கதற கதக்களி ஆட வச்சுட்டாருங்களே. சட்டப்பட்ட மாத்தி அடிச்சிருக்கிறானுங்க. பேட்டை ஆல்டர் பண்ணி ஐஸ்வர்யா ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாருங்களே. எதையோ கொடுத்து எதையோ புண்ணாக்கி விட்டாரே.
ஐயோ என்னய்யா என்னாச்சு?
எல்லாம் ஃபேட் விதி, குப்பம் தந்த பரிசு.
ஆமா உன் கார் எங்க?
கார் இருந்தாலும் அதை ஓட்டுற கண்டிஷன்ல நான் இல்லதாயே.
ஐயோ, அப்ப ஆட்டோ பிடிக்கட்டுமா?
புடி ஆட்டோ என்ன ஆம்புலன்ஸே புடி.
நில்லு நில்லு,
குப்பம் தந்த குலவிளக்கே நீ வாழ்க.
இந்த ஆளை வீட்டுல விட்டுறியா?
ஐயோ, நான் போர் வீலர்ல வந்தவே என்ன த்ரீ வீலர்ல போக சொல்றேன். டாக்டர் அடையுமா என்ன டூ வீலர் சேர்ல உட்கார வச்சுப்பாரு போல தெரியுதே.
சரி.
ஓ ஏன்டா சொல்ல மாட்டேன், உன்னை ரவுண்டு கட்டி அடிச்சா நீயும் கத்துவ.
ஏன் கத்துற? ஆமா, நீ ஜானி ஆளா சதா ஆளா?
அப்பா நான் மனுஷாள்றாப்பா, அதை நினைச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டு. நல்ல மனம் வாழ்க.
ஏமா, என்ன நடந்துச்சு?
பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன நடந்தது?
பசங்க விளையாடிட்டு இருந்துங்க.
என்ன இதெல்லாம்?
சும்மா பசங்க விளையாடிட்டு இருந்துச்சு சார்.
ஓ, மனசுக்குள்ள ரொம்ப ஒத்துமையா இருக்கிறதா நினைப்பா. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறீங்கன்னு பார்க்க தானே போறேன்.
சார் சத்தியமா சொல்றேன் சார்,
இதை நான் நம்பணும்.
நான் சொன்னா நம்புவீங்களா?
இவங்க தான் பிசினஸ் மேன் ஆனந்துடைய பொண்ணு.
அவர் சொல்றது உண்மைதான். பசங்க தான் விளையாடிட்டு இருந்தாங்க.
எங்க நீ போட்டு கொடுத்துருவியோன்னு பார்த்தேன். நல்ல வேளை நான் நினைச்ச மாதிரி நீ இல்ல. Thanks. வரேன்.
அவ்வளவுதானா?
ஐயோ, டேய் எல்லாரும் thanks சொல்லுங்கடா உங்களுக்கு.
ரொம்ப thanks.
நான் இத சொல்லல. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காஃபி எல்லாம் கொடுக்க மாட்டியா?
நீ என் வீட்டுக்கு வருவியா?
எங்க வீட்டுக்கு வாங்க.
எங்க வீட்டுக்கு வாங்க.
எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்டுக்கு வாங்க. அவர் வீட்டுக்கு போங்க.
அவர் வீட்டுக்கு போங்க.
பெரிய மைசூர் அரண்மனை.
டேய்
வீடு எப்படி இது இல்ல?
நல்லா இருக்கு.
அறிவு இருக்கா உங்களுக்கு? பின்னாடி வந்துட வேண்டியதானா? இங்க நில்லுங்க. அறிவு கட்டுறோம். நீ வாப்பா.
ஏய்
வா. எனக்கும் தானா?
அம்மா, அங்க ஊரே ரெண்டாயிட்டு இருக்கு, நீ பாட்டு துணி தைச்சிட்டு இருக்கியே. அவன் ஒருத்தன் வந்தவங்களை விட்டுட்டு உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
உங்க வீட்டுக்கு ஒரு கோடீஸ்வரி மருமகளா வர போறா.
யார் தெரியுதா?
தெரியுமே.
எப்படி?
அதான் ஜோசிக்காரன் சொன்னானே.
ஐயோ, அது இது இல்ல, இது வேற.
நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பாட்டி கிட்ட பேசிட்டு இருமா, ஓவரா போயிடாத பாத்து.
ஜானகிராமன் சார்
ரெண்டு
ஐயா
நண்பா தோஸ்தே.
உன் பேரு என்னம்மா?
சந்தியா.
சந்தியா ஜானகிராமன். சந்தியா பேர் பொருத்தம் நல்லா இருக்கு, ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
இதாம்மா ஜானியோட அப்பா.
சரிங்க, இறந்து போனவங்க போட்டோக்கு மாலை போடுவாங்க பாத்திருக்கேன். ஆனா நீங்க தாலிய மாலையா போட்டிருக்கீங்க.
இந்த காலத்து பசங்களுக்கு தாலி ஒரு விளையாட்டா போச்சுமா. இந்த தாலி என் கழுத்துல ஏறதுக்கு எண்பது பேர் ரத்தம் சிந்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் கழுத்துல வெட்டு, கால்ல வெட்டு, கையில வெட்டு, ரத்தம் ஆறா ஓடிச்சு. அத்தனை பேர் ரத்தம் சிந்தினதுக்கு அப்புறம் தான் என் நெத்தில குங்குமமும் கழுத்துல தாலியும் ஏறிச்சு. நான் வேற குப்பத்தை சேர்ந்தவம்மா. என்னை தூக்கிட்டு வந்து தாலி கட்டினாரு.
அவர் போனதுக்கு அப்புறம் என் கழுத்துல இருக்கக்கூடாது இந்த தாலிய அவர்கிட்டே இருக்கட்டும்னு அவர் படத்துக்கு மாட்டி வச்சேன்.
அப்போ உங்களது லவ் மேரேஜா?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. அவருக்கு என்ன பிடிச்சிருந்தது, எனக்கும் அவரை பிடிச்சிருந்தது.
பிடிச்சிருந்ததுல்ல, அதான் லவ்.
என்னடா டிச்சடிக்கிறாங்க?
அன்புடா, அன்பு ஓவரா பொங்கி வழிதுடா.
அதுவும் தடுத்துக்கிட்டான்.
மூடிக்கின்னு பாரு. அங்க
பாட்டி, இது strong tea, strong coffee, light tea, light coffee, இது சைனா டீ. எது வேணுமோ சாப்பிடே.
எதுக்கு இத்தனை வாங்கிட்டு வந்தீங்க?
எதை சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன். அம்மா உனக்கு
எனக்கு வேணாம்.
இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
China tea. இதுக்கெல்லாம் நீ தான் காசு தரணும்.
சைனா டீயா?
ஆமா, வெள்ளை கலர்ல இருக்குல்ல, அதான் சைனா டீ.
ஓ,
ஆமா, குடிக்கிட்டு வரேன். ஆ, கட்டுக்கிட்டேன்பா. பாட்டி ஏன் வெள்ளையா இருக்கு தெரியுமா? சைனா டீ குடிக்கிறதால தான்.
என் பையன் கூட நல்ல நிறமா தான் இருந்தான்.
ஐயோ,
உன்னை விட சிவப்பா இருந்தான்னு பாத்துக்க. ஏன்
ஏப்பா?
சும்மா இரு.
ம் சரி.
வெயில்ல சுத்தி சுத்தி கருத்து போயிட்டான்.
ஐயோ, ம் சரி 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 சரி. ஆமா, விட்டுருமா, தமாஷு.
இதை எதிர்பார்த்தியா?
இல்லடா.
Thanks for the China tea.
Ah ஆ ஆ ஒன் நிமிட்.
கையை கொடு.
ஆனாலும் இது ரொம்ப ஸ்பீடா.
அம்மா, ஆ
உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ஆ
வரட்டுமா?
வாமா.
அந்த கிளாஸ் நாயர்து.
Thank you, bye.
ம்
டேய் டேய்,
அவசரப்படாதம்மா, அப்புறமா வந்து சாப்பிடுவோம்.
அது இல்லடா, அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா.
ஆ, எப்படி சொல்ற?
ஏன் எது தப்பில்ல சொல்றதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு எல்லாரையும் பிடிச்சிருக்குன்னு சொல்றா.
அட சும்மா இருமா.
டேய்
ஐயோ, உட உட உட.
முதல்ல இந்த ஜோசிக்காரனுக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்து கொடுத்துடணும். அவ வேற எல்லாரையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாளே.
பிடிச்சிருந்ததுல அதான் லவ்.